ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's Jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம புதுசு புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. நிறைய நியூ அப்டேட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இங்கே போடுற அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாங்க. கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிரேஸ்லெட் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி, க்ரீன், எம்ரால்ட்ஸ் அந்த ஸ்டோன்ஸ், கிறிஸ்டல் பீட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ராயலாக ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இது வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் டூ எயிட்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஸோ கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வின்னர் யார் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாங்க. இந்த ஒரு சூப்பரான விநாயகர் நெக்லஸ் தான். இது நெக்லஸ்னு சொல்லலாம், ஷார்ட் செயின் மாதிரியும் சொல்லலாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நம்ம வந்து இது ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். செம்ம ரெஸ்பான்ஸுங்க. நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஹாட் செல்லிங்கில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. விநாயகரோட ஃபேஸை அவ்வளோ அழகாக எம்போஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். வித் பேக் செயினோட வர்றதுனால நீங்கள் வந்து இதை எவ்வளோ லென்த் வேணுமோ ஏத்தமாவோ இல்லை இறக்கமாவோ போட்டுக்கலாம். ஸோ நெக்லஸ் மாதிரி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கலாம். இல்லை ஷார்ட் செயின் மே மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இறக்கி போட்டுக்கிற அளவுக்கு லென்த் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷ்டுங்க. ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நிறைய பேர் வந்து இந்த த்ரீ லேயரில் வரக்கூடிய ஷார்ட் செயின் கேட்டு வந்து நிறைய பேர் என்கொயரி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த ஷார்ட் செயின் வந்து இப்போ அவைலபிள் வந்தாச்சுங்க. ஒரு சூப்பரான பேட்டர்ன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு அந்த பால்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்ற மாதிரி கீழே கீழே வந்திருக்கும். ரொ இந்த மாதிரி வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ கழுத்தில் இது வந்து கையில் வச்சு காமிக்கும்போது கொஞ்சம் சுமாராக தெரியுது. பட் கழுத்தில் போடும்போது ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். இது ஃபோர் டபுள் நைனுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இதோட ப்ரைஸ் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன், நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது ஒரு சூப்பரான டாலர் செயின்ங்க. இது உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங்கில் செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே ஒன் கிராம் ஃபோமிங்கில் காமிச்சிருக்கேன். இந்த டாலர் பார்த்திங்கன்னா செம்ம ஹாட் செல்லிங்க. இதுவுமே நான் ஷார்ட்ஸில் போட்டதுலேருந்து இப்போ வரைக்குமே ஆல்மோஸ்ட் ஒரு நான் ஒரு நேற்றோ முந்தா நேற்றோ தான் இந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். பட் அதுக்கப்புறமே நிறைய நிறைய வந்து ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் வெறும் சிக்ஸ் டபுள் நைன். செயினும் உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடுது. அடுத்தது ஒரு சூப்பரான ஷார்ட் செயின்ங்க. ரொம்ப டிமாண்டடான ஒரு டாலர். இந்த டாலர் வந்து பயங்கர ஹாட் செல்லிங். ஸோ இந்த ஷார்ட் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வந்துடும்.
ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. செயின் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். டாலர் ஏடி ஸ்டோன் ஃபுல், அந்த ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும்தான் இருக்கும். பட் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். டா டைமண்ட் லுக்கில் இருக்கும். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பரான ஹாட் செல்லிங் ஜும்கா. இந்த ஜும்கா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. நடுவில் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ரீஸ்டாக் வந்தாச்சு அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். ஒன் கிராம் ஃபோமிங்கில் ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். நைன் ஒன் சிக்ஸில் கோல்டில் நீங்கள் ஒரு ஜும்கா மீடியம் சைஸில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. அடுத்தது ஒரு சூப்பரான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரக்கூடிய டாலர் செயின். இந்த டாலர் உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் வந்துடுதுங்க. ஃபுல் ஏடி ஸ்டோனில் ஒயிட், ஃபுல் ஒயிட்டில் வருதுங்க. இந்த ஃபுல் ஒயிட் கிடைக்கிறது எப்பயுமே ரொம்ப டிமாண்டட். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கோதுமை பேட்டர்ன் செயினில் இந்த மாதிரி பால்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மயில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக கழுத்தில் வேர் பண்ணிக்கும் போது செயின் வேறு வேணும்னாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நாங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்ததுமே ஒரு பீகாக் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின் தான். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். டாலருமே ஒரு ஹாட் செல்லிங்கான டாலர் தாங்க. ரெண்டு ரெண்டு மயில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி. ஸோ செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடு அடுத்ததுமே ஒரு சூப்பரான ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின்ங்க. இந்த டாலர் பார்த்திங்கன்னா இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. வேலும் மயிலும் இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான டாலர். ஸோ முருகன் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கிடுவாங்க. அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்கும். முருகன் பிடிக்கும் அப்படிங்கிறத தாண்டி இந்த டாலர் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய ஆர்டர்ஸ் இதில் வந்துட்டுருக்கு. அண்ட் இது வந்து இப்போ வந்து நம்ம ஃபோமிங் செயினில் டாலர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டாலர் பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் இன்கேஸ் கோல்டு செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டாலர் நீங்கள் அது கூட சேர்த்து வேர் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸே தெரியாது. பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி மட்டும்தான். எட்நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். செயின் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். அடுத்ததுமே ஒரு சூப்பரான டாலர் செயின்ங்க. இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா கிராஸ் வர மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஹார்டின் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின். சாரி, செயின் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஹார்ட் இருக்கிற மாதிரியான ஒரு செயின். சூப்பரான ஒரு பேட்டர்ன். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. டாலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர். பெருசும் கிடையாது, ரொம்ப குட்டியும் கிடையாது. Medium size dollar. அடுத்தது ஒரு சூப்பர் க்யூட்டான டாலர் செயின்ங்க. இப்போது நம்ம இதை ஷார்ட்ஸில் போட்டிருந்ததுலேருந்து செம்ம ஹாட் செல்லிங். அந்த டாலர் வந்து அப்படியே ரியலாக தங்கத்தில் ஒரு மயில் வாங்கின மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே உங்களுக்கு one gram foaming polished. So price cost mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஒரு சூப்பரான ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய டாலர் செயின்ங்க. இந்த டாலர் மோஸ்ட் மோஸ்ட் வாண்டட் டாலருங்க. எப்பயுமே ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு டாலர். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் இந்த டாலர் செயின் ரெண்டுமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் வந்துடும். ரூபி ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது டாலர். மோஸ்ட் ஹாட் செல்லிங் டாலருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு க்யூட்டான டாலர் செயின்ங்க. இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரக்கூடிய டாலர் செயின். இந்த டாலர் உங்களுக்கு ஃபுல் ஏடி ஸ்டோனில் நல்ல ஒரு அழகான பேட்டர்னாக வந்துடும். நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சைஸ் டாலர் இருக்கான்னு கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த டாலர் ரொம்ப ஆப்டான இருக்கும். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த வேலும் மயிலும் டாலர் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. தனியாக வாங்குறீங்க அப்படின்னா இது கூட நீங்கள் எந்த செயின் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட செயின் கலெக்ஷன்ஸும் நான் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு சூப்பரான பேங்கிள்ங்க. இந்த பேங்கிள் உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷ்ட் சூப்பரான ஒரு பேங்கிள். ஒரே ஒரு வளையல் கையில் போட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான லுக் இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இதை ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு இதில் பார்த்தீங்கன்னா வெறும் டூ சிக்ஸ் மட்டும்தாங்க அவைலபிள். டூ சிக்ஸ் சைஸ் மட்டும்தான் அவைலபிள். அதுவும் ஒரு அஞ்சு பேர் தான் அவைலபிள் இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சூப்பரான பிரேஸ்லெட்டுங்க. லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய பிரேஸ்லெட், ஏடி ஸ்டோனில் வாட்ச் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்ப அழகான ஒரு பிரேஸ்லெட்டுங்க இது. ஸோ கையில் வேர் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரியல் கோல்டில் ஒரு பிரேஸ்லெட் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். மல்டி கலரில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண் முப்பது ரூபா. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.